அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது தனுசு ராசி. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறதுனாலே இவங்களுக்கு பணம் சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் அதிகமாக வராது. பணம் இவங்கக்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் இருப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம 12 ராசிகள்லேயே 9வது ராசியாக அமைந்திருக்கிறது நம்மளுடைய தனுசு ராசி தான். இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா மூல நட்சத்திரம், பூராட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரங்க. எப்பவுமே சுறுசுறுப்பானவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. 15 நாட்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் JOTHIDAR பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் JOTHIDAR பவன் நம்பூதிரி. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இதில் விளக்கமாக பார்க்கலாம். 15 நாட்கள் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. தனது நேர்மையால் அனைவரையும் கவரும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் பண வரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நிதி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் திறன் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதற்கு பயங்கரமாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றிடுவீங்க. எனவே யாருக்கு எந்த வாக்குறுதியை அளிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அடுத்தவங்க பிரச்சனைக்காக நிறைய வாக்குறுதி கொடுத்து நீங்கள் அதை நிறைவேற்றுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து யோசித்து கொடுப்பது நல்லது. அடுத்தவருக்கு செய்யும் உதவி சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் நல்ல ஒரு வேகம் இருக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அது ரொம்ப ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுல எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். கண்டிப்பாக நிறைய புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் சிறப்பாகவே இருக்குது. பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனையும் உங்களுக்கு அகலும். உங்ககிட்ட இப்போல்லாம் நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. பணிகளை செய்யும்போது கொஞ்சம் கவனித்து கரெக்டாக செய்கிறது நல்லது. மேல் அதிகாரிகளும் சக பணியாளர்களையும் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மேலிடத்துலையும் ஒரு இனிப்பான செய்தி ஒன்று உங்களை காதுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இனிமையான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் வாக்குவாதம்லாம் ஈடுபடுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையேவும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுடைய பிள்ளைகளோட கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. அப்படி கவனம் செலுத்துறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடுவாமல் இருப்பது கொஞ்சம் நல்லது. ஆனால் அதெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உறகிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் அனுசரணையாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எதிலும் காலதாமதம்லாம் உண்டாகலாம். ஏதாவது வேலை செய்யலாம் அல்லது புதிதாக வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதுக்காக சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற அதிக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணவரத்து சிறப்பாகவே இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கட்சி மேலிடத்துலேருந்து உங்களுக்கு பாராட்டெல்லாம் கிடைக்கும். தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களை உற்சாகப்படுத்தும் கட்சியில் புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி அவர்களை நேர்த்தியாக நடத்துவது ரொம்பவும் நல்லது. வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பேசாமல் இனிமையான வார்த்தைகளை பேசுவது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அமோகமான வரவேற்பெல்லாம் கொடுப்பாங்க. உங்கள் திறமையால் உங்களுக்கு புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கு. அதை நீங்கள் தக்க வைத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. அவங்கக்கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமாக அவங்களெல்லாம் நீங்கள் தக்க வைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மாணவர்கள் பாடங்களை படிக்கும்போது மொத்தமாக படிக்காமல் பிரித்து படிப்பது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஆலோசனை பெற்று படிக்கிறதுனால நிறைய மதிப்பெண் உங்களால் பெற முடியும்.
ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல சிந்தனை உங்களுக்கு ஏற்படும், மனோபலமும் அதிகரிக்கும், மனோ தைரியமும் அதிகமாக இருக்குங்க. பேச்சு சாமர்த்தியத்தால் உங்கள் கடினமான செயலை கூட ரொம்ப எளிதாக நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க. உங்களுக்கு நற்பெயர்கள் அனைத்துமே கிடைக்கும். நற்பெயர்கள் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கும். தைரியத்தை மட்டும் எப்போதும் இழக்கக்கூடாதுங்க. தைரியம் உங்களுடைய பெரிய ஆயுதம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் தைரியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அனைத்து இருந்தும் நீங்கள் எளிதாக விடுபட முடியும். அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபடலாம். எந்த ஒரு காரியத்தில் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாக இருங்க, பயந்த சுபாவத்தில் இருக்காதீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, மற்ற எல்லா இடத்துலையும் நண்பர்கிட்ட மற்ற உறவினர்கிட்ட பேசும்போதும் தைரியமாக பேசுங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதரர் வகையில் உங்களுக்கு பகை வரலாம். அவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்தல் உங்களுக்கு நல்லது. சகோதரர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு உயரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான யோகம்லாம் இருக்குது. போட்டிகளை சமாளிப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக உங்களை தேடி வர இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த சவாலையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பெண்களுக்கு இது யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இது ஏற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிரிகளின் தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திட்டமிட்டு எதையும் செய்யுங்க. எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரவு பகல் பாராமல் அதிகமாக உழைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு நிதி சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த 15 நாட்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. செலவு செய்யும்போது கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. மேலும் பெண்களுக்கு இது 15 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலையை தேடிட்டு இருந்த பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பாடங்களை கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வியாழக்கிழமை அன்று சித்தர்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. மனதில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மன அமைதி பிறக்கும். உங்களுடைய காரியங்கள் அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றியும் நன்மையும் தேடித்தரும். சித்தர் வழிபாடை மறக்காமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் 15 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 7, 8, 9 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.